ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரீம் கணபதி ரீங்கார கணபதி வருக. நினைத்த காரியம் தடையின்றி நடத்தி கொடுக்க வசேஷி நம சிவாய. ஓம் ரீம் கங் கணமே கங் கணபதி வருக. சுக்லாம் வரதம் சிம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வரதம் தியாயத்தே சர்வ விக்ன உபசாந்தே. ஆதி முதல்வனே, அகிலத்தை காப்பவனே, உலகாளும் ஈஸ்வரனுக்கும் உமாதேவி காளிக்கும் புத்திரனாய் பிறந்தவனே, புவனகத்து மூஞ்சுரனே, அடியேன் உன் பாதம் பணிகிறேன் ஐயா. சகல காரியத்திற்கும் கணபதி நீயே மூலக்காப்பு. அறிவோம் திரிபுர சங்கரா விக்னேஸ்வர ரூபா டண்டம் சரணம் உன்னை நான் நம்பினேன். பாபா கணபதி மகா கணபதி என் நாவிலும் என் வாக்கிலும் நிற்க சிவா. அகார முதல் உகார மெய்ப்பொருளை காப்பு, ஐங்கரனும் வல்லவயம் சக்தி காப்பு, எகார முதல் எழுந்திருக்கும் சிவமே காப்பு, எழுந்திசை எங்கும் நிறைந்த பராபரமே காப்பு, சுகாதித்தம் என்னும் ஜோதியை காப்பு, சுந்தர வடிவுடால் தேவி மனோன்மணியை காப்பு, ஜெகம்புகழ் மெய்ஞான ஒரு தேசிகனை காப்பு, செந்தமிழுக்கு உதவும் சிவ சுப்பிரமணியனே காப்பு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எம்ஜி பண்டிதன் கண்டம் பாடி ஐயம் குருவால் குரு மனம் மாதா அகத்தியனோடு இருந்து அழகா யார் பொறுத்து எண்ணிலாய் சிறப்பு மட்டும் கொண்டு எண்ணத்தில் கலந்து எண்ணத்தை சுத்தமாக்கி அத்தனை சுத்தத்திலையும் அற்புதமாய் தேர்ந்தெடுத்த அகத்தியர் குருவே உன் பாதம் போற்றி. ஸ்ரீபூரணம் ஓம் சரஸ்வதி வாக்பிலாஷினி ஐயங்கிரி ஸ்ரீ நாராயணன் முகாமிஷம் சரஸ்வதி வாக்பிலாஷினி ஐயங்கிரிம் சௌம் ஸ்ரீ நாராயணன் முகாமிஷம் சரஸ்வதி வாக்பிலாஷினி ஐயங்கிரிம் சௌம் ஸ்ரீம் ரீம் நாவின் வாழ் முகாமியம் சரஸ்வதி வாக்பிலாஷினி ஐயங்கிரிம் சௌம் ஸ்ரீ நாராயணன் முகாமியம் சரஸ்வதி வாக்பிலாஷினி ஐயங்கிரிம் சௌம் ஸ்ரீ நாராயணன் முகாமிய.